என் பேர் காளிமுத்துங்க.
நல்லதுங்க.
நான் ஒரு 2-3 வருஷமாக சாமி கூட இந்த இதில் இந்த பாதையில் பிரயாணம் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
சரி,
அவங்க கேட்கல.
நீங்கள் கேளுங்க.
ஓகே, கேள்வி என்னென்னா, நேற்று நாங்கள் வந்துட்டு முருகன் கோயிலுக்கு போயிருந்தேனுங்க.
ம்
நீங்கள் எப்போயுமே போவோம் அப்பப்போ. எதுக்கு வர சொல்லியிருந்தாங்கன்னா, எனக்கு அங்கே இருக்கிறவங்க அந்த பூஜை பண்ணவங்களும் தெரியும்.
ம்
போன வாரம் போனப்போ பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நேற்று வந்து மாசி மகா அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிக்கைலாம் கொடுத்துருந்தாங்க.
ம் ம்
அதில் பார்த்தீங்கன்னா அது ஏன் கொண்டாடணும் போட்டுருந்து எனக்கு அதில் சரியாக புரிதல. ஆனால் ஒரு லைன் போட்டிருந்தது, இந்த மாசி மகத்தை வந்து கொண்டாடுனா 108 தலங்களுக்கு போன, அதாவது உங்களுக்கு வந்து கிடைக்கி, அதனால நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னாங்க.
ம் ம் ம்
அப்புறம் அங்கே போனால் பார்த்தீங்கன்னா இது மாதிரிக்கு வந்து முருகருக்கு பூரா அந்த வெஜிடபிள்ஸ் வச்சு சாப்பாடு எல்லாம் அலங்காரம் பண்ணியிருந்தாங்க.
ம் ம்
அப்புறம் ஒரு பூஜை பண்ணாங்க, ஒரு அரை மணி நேரம் ஆச்சு.
ம்
அப்புறம் அதை களைச்சிட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு பால் தேன் இது மாதிரிக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணாங்க.
ம் ம் ம்
ஆனால் அங்கே போய் பார்த்தீங்கன்னா எனக்கு அதில் எந்த ஒரு அனுபவமும் கிடைக்கல.
ம்
கோயிலுக்கு போனால் கிடைக்காதுன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் இதை பண்ணாங்க. ஆனால் கூட்டம் மக்கள் அதை பார்க்குறக்கு.
ம்
எனக்கு வந்து இந்த மாசி மகங்கிறது வந்து அது பத்திரிக்கையில் ஓடுது, நாங்கள் யாரையும் நான் கேட்கல, இருந்தாலும் அதை பற்றி நான் தெரிஞ்சுக்கோணும்.
ம்
இதுதான் என்னோடய கேள்வி சாமி.
ம் ம். நல்லதுங்க. பாடம் வாங்கியிருக்கீங்களா?
ஆ, வாங்கிருக்கேங்க சாமி.
ஆனால் பாடம் வாங்கியிருக்கீங்க, ஆனால் உங்களுடைய யூனிஃபார்ம் போடல நினைக்கிறீங்க.
ஆமாங்க சாமி.
ஏன்னா நீங்கள் யூனிஃபார்ம் போட்டிங்கன்னா நான் இந்த கேள்வியே கேட்க போகிறதில்ல நான். ஏன்னா நமக்கு வந்து அது இந்த இடத்துக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா இந்த இடத்துக்கு ஒரு ஒரு இடத்துக்குன்னு ஒரு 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 அமைப்பு இருக்கு இல்லையா?
சரிங்க சாமி. இல்லை, அது தெரியுங்க.
அந்த இடத்துக்கு நம்ம அப்படி போகணும். ஒரு கல்யாணத்துக்கு போகும்போது ஒரு கைலியை கட்டிட்டு போக முடியாது. நம்ம அதுக்குன்னு ஒரு ஆடையை கட்டிட்டு போகிறோம் இல்லையா? அது மாதிரி ஒரு ஒரு இடத்துக்கு ஒரு ஒரு மாதிரி நம்ம ஆடையை வச்சுருப்போம், அது மாதிரி போவோம். இந்த மாதிரி இடத்துக்கு வரும்போது நாம் கண்டிப்பாக அந்த மாதிரியான ஆடைகளை நாம் உடுத்திக்கிறது, அப்போ நம்மளை ஒரு அடையாளப்படுத்திக்கிறதுக்கு அது ஒரு பயனுள்ளதாக இருக்கும். சரி, பரவாயில்ல, இந்த வாட்டி விட்டுடலாம், அடுத்த வாட்டி ஏன்னா ஸ்கூல் இல்லை, அதுக்கு இது வந்து ஃபைன்லாம் போடுறதுக்கு இது ஸ்கூல் கிடையாது, இது ஆன்மீகம்.
கண்டிப்பாங்க.
அது சகலருக்கும் சகல சுதந்திரம் உண்டு.
கண்டிப்பாங்க.
சுதந்திரத்தை வந்து நாம் வந்து சரியாக பயன்படுத்திக்கணும், அவ்வளோதான் விஷயம். மாசி மகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நட்சத்திரத்தை வச்சு தான் வந்து இந்த விழாக்கள் வந்து கொண்டாடப்படுகிறது நம்மளுடைய கலாச்சாரத்தில். அதாவது மாசி மாதம் மகம், பங்குனி வந்துருச்சுன்னா உத்திரம், வைகாசி வந்துருச்சுன்னா விசாகம், இப்படி ஒரு ஒரு மாதத்துக்கும் ஒரு ஒரு நட்சத்திரத்தை வந்து ஒரு முதன்மையாக வச்சு அந்த அந்த நாளை வந்து கொண்டாடுவாங்க. இது எதுக்காகன்னா பக்திக்காக. இது
சரிங்க.
இந்த நாளில் போனால் தான் இறைநிலை அடைய முடியுமா மற்ற நாளில் இறைவனை வந்து தரிசிக்க முடியாதா? இல்லை இறைநிலை அடைய முடியாதா? இறைவனுடைய அனுக்கிரகம் கிடைக்காதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. எல்லா நாளுமே இறைவன் அங்கே இருக்கிறாரு, எல்லா நாள்லையுமே அங்கே பூஜை நடக்குது. அது எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு ஆசிரமமாக இருந்ததுன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு நாள் விசேஷம் நடக்கும் இங்கே நம்ம ஆசிரமத்தில். அது கூட பௌர்ணமி திதி, அது ஒரு திதி தான். பௌர்ணமின்றதும் அது ஒரு திதி தான். அப்போ அந்த பௌர்ணமி திதியில் பௌர்ணமி நாளையில் கொஞ்சம் கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நீங்கள் பேசுகிறது பூரா இங்கே கேட்குது, அதாவது ஆடியோவில் கேட்குது. அதனால் வந்துட்டு அப்போ அந்த மாதிரி ஒரு ஒரு நாளை வந்து எதுக்கு செலக்ட் பண்ணியிருக்காங்க பக்தியில் அப்படின்னா, ஆதி காலத்தில் வந்து அதிகமாக கோவிலுக்கெல்லாம் போக மாட்டாங்க, கோயிலுக்கு போக மாட்டாங்க. அவங்களுக்குள்ள பக்தி உணர்வே ஏற்படுத்த முடியல. அப்போ அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை வளர்க்குறதுக்காக இந்த நாளையில் வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வர்றாங்க. அப்போ அந்த நாளையில், இப்போ அந்த நாளிலேயாவது வரட்டும், அந்த நாளையில் ஏதாவது ஒரு கூட்டத்தை கூட்டுவோம், அந்த நாளிலேயாவது பக்தியை மக்களுக்கு போதிக்கலாம் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் ஒரு ஒரு மாதத்துக்கும் ஒரு ஒரு நட்சத்திரத்தை தேர்ந்தெடுத்து இது பூராமே சிவத்துக்காக செஞ்சது தான். அது சிவனுக்காக ஏற்படுத்தப்பட்டது தான் ஆதியில். அது அப்போ அதுக்கப்புறம் பங்குனி உத்திரம்லாம் சிவனுக்காக ஏற்படுத்தப்பட்டது, முருகனுக்கு கிடையாது. தைப்பூசம் சிவனுக்கு தான், அதே மாதிரி புத்திரமும் சிவனுக்கு தான். சரிங்களா? எல்லாமே சிவனுக்கு, சிவன் கோயில் நடத்தப்படுகிற விழாக்கள் இது எல்லாமே. பங்குனி உத்திரமாகட்டும், தைப்பூசமாகட்டும், மாசி மகமாகட்டும், எல்லாமே சிவனுக்காக நடத்தப்படுகின்ற ஒரு ஒரு உற்சவம் தான் இது. ஆனால் ஆதியில் முருகனுக்கு தனி கோயில் கிடையாது. பிற்காலத்தில் தான் தனி கோவில் உருவாக்கப்பட்டது. இன்னும் சொல்ல போனீங்கன்னா அருணகிரிநாதர் காலத்துக்கு அப்புறம் தான் இந்த முருக வழிபாட்டை அவர் வந்து ரொம்ப பிரபலியமாக எடுத்துகிட்டு வர்றாரு. ஏன்னா சிவ வழிபாடு முடிஞ்சு சிவ வழிபாடு வந்து செஞ்சு செஞ்சு ஜனங்களுக்கு கொஞ்சம் போர் அடிச்சிருச்சு அப்படின்னு போகும்போது எல்லாம் கொஞ்சம் மதம் மாறுற ஒரு சூழ்நிலை உருவாகிட்டு இருந்தது. அப்போ இந்த மதம் மாற்றத்தை தடுக்கிறதுக்காகவும் மக்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த பேதங்கள் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிவம் வைணவம், சைவம் வைணவம்னு ரெண்டு பிரிவாக இருந்தது. இவங்க கோயிலுக்கு அவங்க போக மாட்டாங்க, அவங்க கோயிலுக்கு இவங்க போக மாட்டாங்க. அப்படி இருந்த காலகட்டத்தில் இதுக்கு பொதுவாக இன்னொரு கடவுளை நம்ம முன்னிறுத்தணும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் இந்த முருக வழிபாடு எடுத்துகிட்டு வந்தது. இந்த முருக வழிபாடு வந்ததுக்கு அப்புறம் இந்த சைனவ வைணவ பிரச்சனை ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆச்சு. ஏன்னா முருகன் கோயிலுக்கு வந்து சைவர்களும் வருவாங்க, வைணவர்களும் வருவாங்க. இங்கே வந்து ரெண்டு பேருமே வர்றாங்க இல்லையா? அப்படி ஒரு ரெண்டு பேரும் ஒரு இடத்துல கூட்டணுன்றதுக்காக இந்த வழிபாட்டு முறையை எடுத்துகிட்டு வர்றாங்க. அப்படிதான் வந்து இந்த மக்களை வந்து ஒரு பக்தி நிலைக்கு எடுத்துகிட்டு போகணும், மக்களை வந்து பக்திக்குள்ளே தள்ளி விடணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு மாதத்துலேயும் இந்த ஒவ்வொரு நாளையும் ரொம்ப வந்து விசேஷமாக எடுத்துகிட்டு வர்றாங்க. ஏன்னா ஒரு ஒரு அந்த நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு மகத்துவம் உண்டு. அந்த நாளைக்கு ஒரு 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 மகத்துவம் உண்டு. என்ன மகத்துவம்னா, அந்த வான்காந்த சக்தி இருக்கு இல்லையா, அந்த வான்காந்த சக்தி அந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தன்மை அன்னைக்கு இருக்கும்.
பிரபஞ்ச ஆற்றல்னா சொல்லுவாங்களே, பிரபஞ்ச ஆற்றல் அல்லது வான்காந்த சக்தி, இதெல்லாம் வந்துட்டு அந்த இறை ஆற்றல், இதெல்லாம் வந்து அன்னைக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த பூமி பிரபஞ்சத்தில் அன்னைக்கு அந்த நாளில் அதிகமாக இருக்கும். அதுக்காக அந்த நாளில் கூட அது வந்து பொய் கிடையாது, அது உண்மைதான். அது அந்த நாளையில் மக்களை கூட்டும்போது, அந்த நாளையில் மக்களை கூடும்போது, அந்த நாளில் அவங்க வணங்கும் போது அவங்களுக்கு சீக்கிரமான ஒரு அந்த பக்தியுடைய தாக்கம் அவங்களுக்குள்ளே போய் சேரும் அப்படிங்கிறதுக்காக அந்த நாளாக வகுக்கப்பட்டிருக்குது. ஆனால் அந்த நாள் மட்டுமே சிறந்த நாள் அப்படின்றது கிடையாது. எல்லா நாளுமே சிறந்த நாள் தான், ஒவ்வொரு நாளுமே சிறந்த நாள் தான், ஒவ்வொரு கணமும் சிறந்த கணம் தான். ஏன்னா மாணிக்க வாசகர் ரொம்ப அழகாக சொல்லுவார், பக்தின்றது எப்படி இருக்கணும் அப்படின்னு. இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க அப்படின்றார். நமசிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்கன்றார். அப்ப அந்த இமை பொழுதுன்றார், இமை பொழுது கூட என்னுடைய நெஞ்சை விட்டு நீங்கக்கூடாது இறைவன் அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்ற மாணிக்க வாசகர் இல்ல மாசி மதத்துக்கு போப்பா, நீ வந்து பங்குனி உத்திரத்துக்கு போப்பான்னு எந்த ஆழ்வார்களும் குறிப்பிட்டது கிடையாது, எந்த நாயன்மார்களும் குறிப்பிட்டது கிடையாது, எந்த சித்தர்களும் இந்த நட்சத்திரத்துல போய் நீ கோயிலில் போய் வழிபடு அப்படின்னு சொன்னது கிடையாது. அவங்க என்ன சொல்றாங்க, ஞானிகளும் சித்தர்களும் என்ன சொல்றாங்க, இறைவனை பிடி. இறைவனை பிடிக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு ஒரு சில வழிமுறைகள் இருக்கு. குருமுகமா போய் குரு என்ன சொல்றாரோ அந்த சொல்படி கேட்டு இறைவனை வணங்குன்னு தான் சொல்றது. அப்படி ஒரு வழிமுறையை தான் நமக்கு காட்டி கொடுக்குறாங்களே தவிர இந்த மாதிரி மாசம் மாசம் போய் கும்பிட்ற ஒரு வழிமுறையை எந்த சித்தரும் யாரும் சொல்லலை. இது வந்து பின்னால வந்து வந்த ஒரு முறை. இது ஆதியில் இந்த மாதிரி முறையெல்லாம் கிடையாது. பின்னாடி வந்த இந்த வைதீக முறைன்னு சொல்லுவாங்க. இது எப்படி வந்து நம்மளுடைய கலாச்சாரம் வந்து பார்த்தீங்கன்னா வைதிக கலாச்சாரம் கிடையாது, தமிழ் கலாச்சாரம். ஆதியில் குலதெய்வ கலாச்சாரம் தான். குலதெய்வம்னா என்ன நினச்சிக்கிறாங்க எல்லாருமே வந்து செத்து போன சாமியை கும்பிட்றது, செத்து போன முன்னோர்களை கும்பிட்றது நினச்சிட்டு இருக்காங்க. குலதெய்வம் வழிபாடுன்றது அது கிடையாது. குலதெய்வம் வழிபாடுன்றதும் அதுவும் ஒரு பெருதெய்வ வழிபாடு தான். அது குலதெய்வன்றது பெருதெய்வம் தான். அப்போ குலதெய்வம்னா என்னது? ஐயனார், முனீஸ்வரன், இல்லை வந்து காத்தவராயன், அப்படி இல்லைன்னா கருப்பண்ணசாமி, பெரிய கருப்பு, சின்ன கருப்பு, நடுக்கருப்பு, ஒண்டி கருப்பு, நொண்டி கருப்பு, எத்தனையோ கருப்பு, 100 விதமான கருப்பு இருக்குது இங்கே. இதெல்லாம் வந்து குலதெய்வமா அப்படின்னா இது வந்து முன்னோர்களா அப்படின்னா குலதெய்வம் தான். ஆனால் முன்னோர்கள் கிடையாது இவங்கெல்லாம். இதுதான் வந்து ஆதி வழிபாடுன்னு சொல்றது. ஆதியில் இருந்த நம்மளுடைய கலாச்சாரத்தில் இருந்த வழிபாட்டு முறை. இந்த வழிபாட்டு முறையை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறி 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 பெருதெய்வ வழிபாடுன்னு அப்படி வருது. சிவன், முருகன், பிள்ளையார் அப்படி வருது, அப்படி மாறி வந்தது. அப்படியே மாறி மாறி வரும்போது தான் இந்த மக்களை வந்து பக்திக்குள்ளே கோயிலுக்குள்ளே வலிக்கணும். ஏன்னா குலதெய்வ வழிபாடுன்னு தனியாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த மக்களை இந்த கோயிலுக்குள்ளே வலிக்கணுன்றதுக்காக இது மாதிரியான விஷயங்களை மாதம் மாதம் ஒரு பண்டிகை மாதிரி வச்சு அன்னைக்கு கோயிலுக்கு வரவழைச்சி மக்களை வரவழைச்சி அன்னைக்கு ஒரு விசேஷம் மாதிரி பண்ணி செஞ்சுருக்காங்க.
இதுதான் அடிப்படை காரணமே தவிர எல்லா நாளில் எந்த நாளில் வேணாலும் இறைவனை வணங்கலாம். இறைவனை வணங்குறதுக்கு நேரங்காலமே கிடையாது. மனம்தான் தேவை. நம்மளுடைய தூய மனம், தூய மனம் இருந்தால் எந்த நேரத்திலும் இறைவனை வணங்கலாம். அது இந்த இடம் அந்த இடம்லாம் கிடையவே கிடையாது. அதனால வந்து அதை வந்து நம்ம பார்க்க தேவையில்லை. நம்ம வந்து இதுக்குள்ளே வந்துட்டோம். நம்ம பக்திமான் கிடையாது, பக்தி சொற்பொழிவாளரும் கிடையாது. நம்ம பக்தி சொற்பொழிவாளராக இருந்திருந்தா நம்ம இந்த மாதிரி பதில் சொல்ல போறதே கிடையாது. பக்தி சொற்பொழிவாளர்கள் இந்த மாதிரி சொல்லவும் மாட்டாங்க. அவங்க வந்து பக்தி சொற்பொழிவாளர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, மாசி மகத்துக்கு உண்டான அந்த மாசியில் வர்ற அந்த மக நட்சத்திரத்துக்கு உண்டான பலன்கள் என்ன, அதனுடைய அற்புதம் என்ன, இதை பூரா படித்து வச்சுட்டு அப்படியே ஒப்பிப்பாங்க. இது காலங்காலமாக அவங்க செஞ்சுட்டு வர்ற ஒரு சம்பிரதாயம் அது. ஆனால் அந்த சம்பிரதாயத்தை கொண்டு வந்து நம்ம இந்த வளாகத்துக்குள்ளே எடுத்துகிட்டு வரக்கூடாது. இந்த வளாகம் முற்றிலும் வேறுபட்ட வளாகம். இது வந்து முழுக்க முழுக்க குருவின் முகமாக இறைவனை அடையக்கூடிய ஒரு மார்க்கம் இது. இங்கே நேரங்காலம்லாம் கிடையாது. அப்படி இருக்கும்போது எதுக்காக பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் உபதேசம் கொடுக்குறீங்கன்ற கேள்வியும் வரலாம். அது இது வந்து நம்மளுடைய குரு வந்து இந்த ஒரு ஒளி மிகுந்த நாள் இது, இந்த பௌர்ணமி நாளுன்றது ஒரு ஒளி மிகுந்த நாள் இது. முழுக்க முழுக்க இது வந்து ஒரு சந்திரன் வந்து ஒரு பிரகாசமாக இந்த பூமிக்கு தன்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிற ஒரு நாளாக இருக்கிறதால இந்த நாள் அன்னைக்கு உபதேசம் கொடுத்தா அந்த சீடன் வந்து உயர்ந்த நிலைக்கு போறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்றத நம்பி இந்த பௌர்ணமி நாளை நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ மாசியில வந்து நமக்கு பௌர்ணமி பிரகாசமா வருமா? மாசி நட்சத்திரத்தை அன்னைக்கு பிரகாசமா பௌர்ணமி வருமா?
எப்பவும் போல தான் வரும்.
எப்பயும் போலதான் அந்த நிலவு எப்பயும் போலதான் இருக்கு. ஆனா அதுக்கு பின்னால் இருக்கிற சயின்ஸ் வந்து யாருக்குமே தெரியாது. ஆனா பௌர்ணமி அன்னைக்கு இருக்கக்கூடிய சயின்ஸ் எல்லாருக்குமே தெரியும். அந்த பார் நிலவை பாரு, முழுசா தெரியுது பார், தெரியுதா இல்லையா நம்ம கண்ணுக்கு?
பெருசாக.
அப்ப அந்த நிலவு நம்ம மேல படுது இல்லையா, அந்த ஒளி நம்ம மேல படுது இல்லையா? அப்ப அந்த நாள் அன்னைக்கு உபதேசம் கொடுத்தா சீடன் வந்து சுபிட்சமா இருக்கணும், சீடன் வந்து உயர்ந்த நிலைக்கு போவான் அப்படின்றத நம்பி அவர் வந்து இந்த பௌர்ணமி அன்னைக்கு உபதேசம் கொடுக்குறாரு. இப்படிதான் வந்து இந்த பௌர்ணமி நிகழ்ச்சியை நம்ம நடத்திட்டு வரோமே தவிர மற்றபடி இதுல வந்து உபதேசம் இன்னும் பல குருமார்கள் பௌர்ணமி அன்னைக்கு தான் கொடுத்தாங்களன்னா அப்படிலாம் கிடையாது. நம்ம குரு பௌர்ணமி அன்னைக்கு கொடுத்தாரு. இன்னும் பல குருமார்கள் எந்த நேரத்தில் வேணாலும் உபதேசம் கொடுத்த குருமார்கள்லாம் உண்டு. எப்போ கேட்டாலும் அந்த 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 குருவுக்கு உபதேசம் கொடுக்கணும்னு தோணிடுச்சு அந்த சீடர்கள்னா எந்த நேரம் காலம் எதுவும் பார்க்க மாட்டார், அப்பயே உபதேசம் கொடுப்பார். அப்படிதான் வந்து இந்த பாரம்பரியம் வந்து நம்மளுடைய குரு இந்த நாளை சீடர்களுக்காக, சீடர்களுடைய ஒரு நன்மைக்காக தேர்ந்தெடுத்தார். அவ்வளவுதானே தவிர வேற இதுல வந்து வேற எந்த அடிப்படையும் கிடையாது. சொல்லுங்க.